நான் வீட்டை விட்டு கிளம்பும்போது கூட ஆதார் கார்டு, பேன் கார்டுன்னு இப்படி எந்த ப்ரூஃப்ஸுமே எடுத்துக்காம தான் கிளம்புனேன். அப்புறம் எப்படி எங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு?
ஏமா, உன்னோட ஆதார் கார்டை உன் புருஷன் தாம்மா கொடுத்தான்.
போலீஸ் ஸ்டேஷன்ல உங்க ஆதார் கார்டு கேட்டப்போ எனக்கே தெரியாம தாங்க எடுத்து கொடுத்துருக்கேன். சத்தியமா எனக்கு ஞாபகமே இல்லைங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க. நான் உங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேங்க. என் மனசு முழுக்க நீங்க தாங்க இருக்கீங்க. நீங்க மட்டும் தாங்க இருக்கீங்க.
ஏமா, சோழன் தான் அவனோட போன்ல உன்னோட ஆதார் கார்டெல்லாம் காமிச்சான். அதை வச்சு தான் கல்யாணத்தை ரிஜிஸ்டர் பண்ணோம்.
Sir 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 sir. உங்க டிகிரி சர்டிபிகேட் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது.
அந்த ஆக்சிடென்ட்ல நாங்க மட்டும் அண்ணனை பார்க்காம போயிருந்தோம் நீங்க அண்ணன் நேரத்துக்கு உயிரோடய பார்த்துருக்க முடியாது.
யாருக்கு வண்டி?
உங்களுக்கு தாங்க வண்டி. சரிங்க, நான் தெரிஞ்சே தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சு விட்டுருங்களேன்.
நிலா,
சொல்லுங்க திவ்யா.
உங்களை ராகவ் கூப்பிடுறாரு. உங்க மேல பயங்கர கோவத்துல இருக்காரு. ஒர்க் விஷயத்துல தப்பு பண்ணாதான் அவர் இந்த மாதிரி கோவப்படுவாரு. நீங்க டிசைன் ரெடி பண்ணீங்கல்ல, அதுல ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்களா?
இல்ல, நான் எதுவும் தப்பு பண்ணலையே.
அப்படியா? ஆனா ரொம்ப கோவமா இருக்காரு. நீங்களே போய் என்னன்னு கேளுங்க.
ராகவ், திவ்யா நீங்க என்ன கூப்பிட்டுதான் சொன்னாங்க.
நிலா, உங்ககிட்ட இருந்து இப்படி ஒரு பிளண்டரை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
நான் என்ன பண்ண?
என்ன பண்ணீங்களா? நீங்க பண்ணது எல்லாமே தப்பு தாங்க. ஏங்க, எப்படிங்க நீங்க ஜாயினிங் ஃபார்மாலிட்டிஸ்ல பர்த்டே காலமை ஃபில் பண்ணாம இருக்கலாம்? நீங்க ஃபில் பண்ணாதனால தான் உங்க பர்த்டே எங்களுக்கு தெரியாம போச்சு.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
புரியலையா? ஒரு நிமிஷம். Guys,
Happy birthday, happy birthday, happy birthday, happy.
Birthday to you. Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you Nila. Nila, உங்களை சர்ப்ரைஸ் பண்ணதான் நானும் ராகவும் சும்மா பிராங்க் பண்ணோம்.
And belated happy wishes Nila.
Thank you. N birthday தான் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு தான், அதான் கேக்லயே பிலேட்டட் விஷஸ்ன்னு போட்டிருக்கோமே. நெக்ஸ்ட் இயர்லேருந்து உங்கள் பர்த்டே அன்னைக்கே கரெக்டாக செலிப்ரேட் பண்ணுவோம். ம் சரி, கேக் கட் பண்ணலாமா?
ஆ
ம்.
ம்.
thank you.
நேத்து தான் உங்க பர்த்டேன்னு சொல்லவே இல்லையே. ஏன் சொன்னா ட்ரீட் கேட்போம்னா?
சச்சா, அப்படிலாம் இல்லை.
அப்ப எங்களுக்கு கண்டிப்பா ட்ரீட் வேணும்.
ட்ரீட் தானே, கொடுத்துடலாம். சேலரி வரட்டும், உங்க எல்லாருக்கும் ட்ரீட் வைக்கிறேன்.
என்ன நிலா, ட்ரீட் கேட்குறாங்க, சேலரி வரட்டும்னு சொல்கிறீங்க? இங்கே பாருங்க, பேசாம உங்கள் சார்பாக நான் ட்ரீட் கொடுத்துறவா?
சச்சா, அதெல்லாம் வேணாம், நானே கொடுத்துட்றேன்.
It's okay. இங்கே பாருங்க, அவங்க கேட்டாங்க, நம்ம ட்ரீட் கொடுத்துருவோம்.
ம் ம்
கைஸ் இங்கே பாருங்க, இன்னைக்கு எல்லாருக்குமே லஞ்ச் நான் தான் ஸ்பான்சர் பண்ண போகிறேன். யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க. பீஸா, பர்கர்.
சார் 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 பீஸாலாம் வேணாம், பிரியாணினா ஓகே.
அட பிரியாணி பைத்தியம்.
ராகவ், நான் என்னைக்கும் வெஜ் தான். பிரியாணிலாம் சாப்பிட மாட்டேன்.
ஐயோ, நீ என்னைக்கு தான் ஏன் வெஜ் இல்லாமல் இருந்திருக்க? ஓகே, சரியான.
<laughs>
சரி, இங்கே பாருங்க, எல்லாருக்கும் என்னென்ன வேணும்னு சொல்லுங்க, நான் ஆர்டர் பண்ணிடுறேன்.
ம்.
நிலாவோட பர்த்டேக்காக இன்னைக்கு என்னோட ட்ரீட்.
ராகவ், நீங்க ஏன் இதெல்லாம் பண்றீங்க?
இங்க பாருங்க, எங்க ஸ்டாஃப் நீங்க நேற்றுக்கே உங்க பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணாம விட்டோம். இது கூட இல்லைன்னா எப்படி? It's okay Nila. Murugan, எல்லாருக்கும் என்னென்ன வேணும்னு கேட்டு ஆர்டர் பண்ணிருங்க.
ஆ. ஆ.
பில்லு மட்டும் என் டேபிளுக்கு வந்துடணும். Okay okay guys, enjoy.
Okay Raghav.
Nila, once again happy birthday. பரவாயில்ல, ஹாப்பி பர்த்டே.
யா,
Take care.
ம்.
ஆ ஓகே ராகவ்.
சீக்கிரம் பண்ணுங்க.
எல்லாருக்கும் என்னென்ன வேணும்னு கேட்டு எனக்கு மெசேஜ் பண்ணு. நான் ஆர்டர் பண்றேன்.
வாங்க நிலா.
இந்த.
Thank you. ராகவ்க்கு உங்க மேல தனி பாசம்தான்.
ஏ, அப்படிலாம் இல்லை,
நான் தான் நீங்க வந்த நாள்ல இருந்து பாக்குறேனே. நேத்து கூட ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயோ வெளியில போனீங்கல்ல?
நாங்க எங்கேயும் போலையே. அவரு போற வழியில என்ன ட்ராப் பண்ணாரு, அவ்வளவுதான்.
ஆ. ஆனா என்னெல்லாம் அப்படி ஒரு நாளும் டிராப் பண்ணது இல்லையே. உங்களை தான் டிராப் பண்றாரு.
நேத்து முடிஞ்ச பர்த்டேவ இன்னைக்கு செலிப்ரேட் பண்றாரு.
ஆஃபீஸ்ல எல்லார் பர்த்டேவும் நீங்க செலிப்ரேட் பண்ணுவீங்கல்ல?
செலிப்ரேட் பண்ணுவோம் தான். ஆனா இப்படி ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் ஃபுட்டெல்லாம் வாங்கி கொடுத்து செலிப்ரேட் பண்ண மாட்டாரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் ஏதோ ஃப்ரெண்ட்லியா பண்றாரு. இல்லாத விஷயத்த நீயே பேசாத, வா.
சரி நிலா.
சாப்பிட்டியா பாண்டி?
ஏய் சாப்பிட்டேன்டி. இத்தனை தடவடி கேப்ப?
எனக்கு உன்னை பார்க்கணும் போலே இருக்கு பாண்டி.
காலையில தானே பார்த்த. என்ன பார்த்துக்கிட்டே இருந்தா மத்த வேலையெல்லாம் எப்ப பாக்குறதா?
ம் சரி, நமக்கு எப்ப கல்யாணம் ஆகும்?
கல்யாணமா? அதெல்லாம் எப்பன்னு தெரியலையே.
என்ன கல்யாணம் பண்ணிப்பல்ல, கழட்டி விட்டுற மாட்டியே?
சீச்சி, கழட்டிலாம் விட மாட்டேன்.
அப்படி சொல்லு. உனக்கு நம்ம கல்யாணத்தை பத்தி பெருசா கனவு இருக்கிற மாதிரியே தெரியல. ஆனா எனக்கு நிறைய கனவு இருக்கு, சொல்லவா?
ம், சொல்லு.
எனக்கு நம்ம கல்யாணத்தை பீச்ல நடத்தணும்.
மெரினா பீச்லயா?
ஏய், அங்க இல்ல, இந்த பீச் வெட்டிங்லாம் பண்ண நிறைய பீச் ஸ்பாட்லாம் இருக்கு. அங்க புக் பண்ணி மண்டபம் மாதிரி அலங்காரம்லாம் பண்ணி பீச் காத்துல நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்.
ம், சரி.
சரி, உனக்கு எத்தனை குழந்தை வேணும்?
ஐயோ, நீ ஏன் இப்ப இப்படிலாம் பேசுற?
ஏன் உனக்கு குழந்தை வேண்டாமா?
அப்படி இல்ல, இதெல்லாம் ஏன் இப்பவே பேசுற?
இதுல என்ன இருக்கு? கல்யாணத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் முடிவு பண்ணணும்ல. உனக்கு எத்தனை குழந்தை வேணும் அத சொல்லு.
ஏய், அதெல்லாம் நீ என்கிட்ட கேட்காத. அதெல்லாம் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்.
அண்ணி, அண்ணி இங்க வாங்களேன்.
என்னடா?
அங்க பாருங்க.
சரி, எனக்கு வெக்கமா இருக்காதா?
அண்ணி வாங்களேன். அங்க பாத்தீங்களா அண்ணி, என்னதான் கடலை போடுதுன்னு பாப்போம்.
புரிஞ்சுக்க. ம், சரி, நான் பாத்துக்கிறேன். ம். ஏய், இதெல்லாம் இப்பெல்லாம் வேணாண்டி.
சரி, நீ யோசிச்சு சொல்லு. எனக்கு எத்தனை வேணும்னு கேட்க மாட்டியா?
ஆ
கேளு பாண்டி.
சரி, கேக்குறேன். உனக்கு எத்தனை குழந்தை வேணும்?
எனக்கு 3 குழந்தை வேணும்.
3ஆ?
ஆமா, அதுவும் உன்ன மாதிரியே 3 ஆம்பளை பசங்க வேணும்.
என்ன மாதிரி? ம்.
மொத 2 வருஷம் நமக்கு குழந்தையே வேண்டாம். நீயும் நானும் ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் குழந்தை பெத்துக்கலாம்.
குழந்தை பெத்துக்கணுமா உனக்கு?
ஒரு நிமிஷம் பாண்டி,
ஹலோ,
நீ எதுக்குடா உள்ள வந்த? முதல்ல வெளியே போ. இது ஏன் ரூம், வெளியே போடா.
ஹேய் ஹலோ, வனதி கேக்குதா? அசிங்கமா இல்ல உனக்கு? இவ்ளோ கேவலமா பேசினுக்கிற?
என்ன கேவலமா பேசுன? நான் கல்யாணம் பண்ணிக்க போறவங்க கிட்ட என் ஃபியூச்சரை பத்தி பேசுனேன். நீ வெளியே போடா. போ போ.
ஏய், வந்து பிறந்திருக்குது பாரு.
ஆளை பாரு.